இது கடவுளின் கொடை. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இது கடவுளின் கொடை. எது கடவுளின் கொடை? நம்முடைய கடவுள் மிகுந்த இரக்கமுடையவராய் இருப்பது கடவுளின் கொடை. நம்முடைய கடவுள் பாவிகளாய் இருக்கிற இருக்கின்ற பொழுதே நம்மை அன்பு நம் மீது அன்பு அன்பு கொண்டுள்ளாரே, நம்மை அன்பு செய்தாரே, நம் மீது அன்பு செலுத்தினாரே, அது கடவுளின் கொடை. பாவங்களின் நிமித்தம், குற்றங்களின் நிமித்தம் இறந்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவோடு உயிர் பெற வைத்தாரே, அது கடவுளின் கொடை. கிறிஸ்துவோடு உயிர் தெழுவது மட்டுமல்ல, விண்ணுலகில் அவரோடு அமர வைக்கிறாரே, அது கடவுளின் கொடை. கிறிஸ்து இயேசு வழியாக கடவுள் நமக்கு செய்த நன்மை நன்மையையும் அவரது ஒப்புயர்வற்ற அருள் வளத்தையும் இனி வரும் காலங்களில் எடுத்து காட்டுவதற்காக கடவுள் இப்படியெல்லாம் செய்தார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் கடவுள் அனுப்பிய மானிட மகனாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு மக்களுக்கும் அவருக்கும் ஒரு பிரிவை உண்டாக்கவில்லை. அவர்களோடு இணைந்திருந்தார், அவரோடு இசைந்திருந்தார். அன்புள்ளவராய், நேசிப்பவராய், இரக்கமுள்ளவராய், அரவணைப்பவராய், ஆசீர்வதிப்பவராய், பாவங்களை மன்னிப்பவராய், நோய்களை குணப்படுத்தியவராய், என்னிடத்தில் வருகிற ஒருவரை புறம்பே தள்ள மாட்டேன் என்று சொல்லி இருகரம் விரித்து இதயத்தை திறந்து அரவணைப்பவராய் இருந்தார். இது ஏன்னு சொன்னால், இதுதான் கடவுளின் கொடை. இது கடவுளின் கொடை. யாரும் செய்ய முடியாத ஒன்றை கடவுள் தன்னுடைய மகன் வழியாக நமக்கு செய்து தன் கொடையை வெளிப்படுத்துகிறார். இத்தகைய அருட்கொடையை ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொண்டு ஆண்டவரின் பிள்ளைகளாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.